வந்துருச்சுடா. ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே கும்மாளம் தான், ஒரே சந்தோஷம் தான், ஒரே ஆர்வ வியாபாரம் தான். எல்லாருக்கும் என்ன பண்றோம்? ஸ்வீட்டை கொடுக்குறோம், சாக்லேட்டை கொடுக்குறோம், எல்லாருக்கும் ஃப்ரீயா பிரியாணி போடுறோம். ஆ, யாருமே காணுமே. தம்பி,
அண்ணே
என்ன தம்பி, நல்லா இருக்கியா தம்பி?
நல்லா இருக்கண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாப்பி கிறிஸ்மஸ் தம்பி.
ஹாப்பி கிறிஸ்மஸ்ண்ணே.
இப்போ கிறிஸ்மஸ் நமக்கு வந்திருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமாண்ணே. என்னண்ணா பண்ணலாம்?
கடைக்கு போயிட்டு நல்ல ஸ்வீட்டை சாக்லேட்டை வாங்கிட்டு வர போறோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
வாங்க போவோம்.
எந்த கடைங்கண்ணா போல?
போலாம், நம்ம அண்ணாச்சி கடைக்கு தான் போவோம்.
ஓகேண்ணா, வாங்கண்ணே. அண்ணாச்சி நல்லா இருக்க.
வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி. என்ன வேணும்?
ஓ, அண்ணன் தான் சாக்லேட் வாங்கலாம்னு வந்திருக்காரு.
அண்ணே அண்ணாச்சி, நல்ல கிளாசிக்கா, நல்ல மாசா, நல்ல சூப்பரா, எவ்வளவு விலை ஆனாலும் பரவாயில்ல அண்ணாச்சி, சூப்பரா கொடுக்கணும் சாக்லேட்டு.
சொல்லு தம்பி.
சரியா? 50 காசுல ஒரு சாக்லேட் கொடுங்க அண்ணாச்சி.
ஏன் தம்பி, என்ன தம்பி, என்னமோ மாசுலா கிளாசலா சூப்பரா சிவிட்டு எல்லாம் சொல்லிட்டு என்னமோ 50 பைசா சாக்லேட் கேட்குற தம்பி.
கொடுங்க அண்ணாச்சி, என்ன பண்ணுறது, பட்ஜெட் ப்ராப்ளம் அண்ணாச்சி.
சரி சரி சரி, இந்தாங்க தம்பி, எத்துங்க.
தம்பி வாங்கிக்கப்பா.
ஓகேண்ணா.
நம்ம என்ன பண்றோம்?
ஆ
ஓரம் எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
எவ்வளவு விலை கொடுத்து வாங்கிக்கிறோம் நம்ம, அது எல்லாரும் தெரியணும்ல, எல்லாரும் சொல்லணும்.
ஆமாண்ணா, தெரியணும் இல்லையா?
போய் வா தம்பி போ.
வாங்க போவோம்.
தம்பி என்னப்பா யாருமே காணோம்?
ஒருத்தர் வராப்புல.
அண்ணே, இந்த அட்ரஸ் கொஞ்சம் చెప్పునే.
அட்ரஸா? இரு தம்பி இரு, வெயிட் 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 பண்ணு. ஹாப்பி கிறிஸ்மஸ் தம்பி, சாக்லேட் குடுறா.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சாக்லேட் எடுத்துக்கண்ணே. Happy Christmas.
அண்ணே, இந்த அட்ரஸ் கொஞ்சம் చెప్పునే.
இரு தம்பி, அட்ரஸ் எங்களுக்கே ஒண்ணுமே தெரியாது, நாங்களே அழைச்சு சுத்தி நிக்கிறோம். எங்க கிட்ட வந்து நீ அட்ரஸ் கேட்கறிய தம்பி, என்னன்னு கேள்ப்பா.
நம்ம ஹாப்பி கிறிஸ்மஸ்னு ஒரு வார்த்தை சொன்னோம்ல, அது கூட புரியுது அவருக்கு.
ஆமா.
அப்போ நம்ம பேசுகிற இங்கிலீஷ் எல்லாம் அவருக்கு புரியுது போலயே.
அட பாவி, நம்ம பேசுறது இங்கிலீஷே இல்லடா, ஏன்டா இப்படி பண்ண? டேய்
சரி, இப்போ ஒரு இங்கிலீஷில் பேசுகிறார், அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா?
சரி பேசு தம்பி, நம்ம இஷ்டம் பேசு பேசு.
யாரு கம் which place?
ஓ ஓ பிளேஸா?
ஓ பிளேஸ் இல்லையா, which place?
ஓ பிளேஸா? కాకినాడ బాబు.
காக்கிநாடாவா? சரி சரி சரி, நம்ம போலாமாண்ணே?
சரி தம்பி, எங்க அட்ரஸ்லாம் தெரியாது, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு, காய்ச்சி வந்து கிளம்பு.
அண்ணே தூரத்தில்
தம்பி என்னப்பா யாருமே காணோம், ரொம்ப காஸ்ட்லியா வாங்கணும் சாக்லேட்டும் ஸ்வீட்டும், ஒருத்தனையும் காணுமாப்பா.
இருண்ணா பார்ப்போம், வருவாங்க.
அங்க தூரத்துல நிறைய பெரிய கூட்டம் தான் இருக்குது, அங்க போவோமா?
வாணாண்ணே வாணாண்ணே, அந்த பக்கம்லாம் வாணாண்ணே, சாக்லேட் பத்தாதுண்ணே.
ஓ, கம்மியான சாக்லேட் இருக்குதா?
ஆமாண்ணே.
அப்பா நல்ல ஐடியா கொடுத்தாடா. எப்பா எப்பா அதோ பாருப்பா, ப்ளூ சட்டை போட்டு ஒருத்தர் வராரு, அவரை புடி, அவரை புடிச்சு நம்ம சாக்லேட் கொடுக்குறோம்.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே. ஓகேண்ணே, கொடுக்கலாம் வாங்கண்ணே.
சரியா? வா.
ஐயா வணக்கம் ஐயா, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சொல்லுங்கப்பா. வணக்கம்பா, சொல்லுங்கள். Happy Christmas.
Chocolate எடுத்துங்க.
சாக்லேட் கேட்டுங்களாம்மா?
கிறிஸ்மஸ்க்காக சாக்லேட் கொடுங்களாப்பா?
ஆமா ஆமா ஐயா.
ஐயா ஹாப்பி கிறிஸ்மஸ்.
Happy Christmas.
ஐயா
ஆமாம், எதுக்குப்பா அந்த சாக்லேட்டு?
நம்ம பிறந்தோம், ஏசப்பா நமக்காக பிறந்தாரு, சிலுவையில் அறைந்தாரு, அதுதான் நான் கிறிஸ்மஸ்.
சரிப்பா. ம்.
அப்புறம் நான் விளக்கம் சொல்றது?
என்னப்பா இது, நானும் தான் பிறந்தேன், நீங்களும் தான் பிறந்தீங்க, உலகத்தில் எல்லா மனுஷன் தான் பிறக்கிறாங்க, அதுக்கு இதுக்கு என்னப்பா வித்தியாசம் இருக்கு?
ஐயா பசிது ஏதாவது கொடுங்க ஐயா.
கொஞ்ச நேரம் இல்லையா? அப்படி நில்லு, அப்புறமா தரேன் போ.
எப்பா பேசி சொல்ல டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ, ஓரமா நில்லு, அப்புறம் பாக்குறேன் உன்னை.
அதுக்கு இதுக்கு என்னப்பா வித்தியாசம் இருக்குது? என்னப்பா நீங்கள் எப்படி, ஆண்டவரும் தான் பிறந்திருக்கிறாரு, நம்மளும் தான் பிறந்திருக்கிறோம், உலகத்தில் எல்லா மனுஷனும் தான் பிறந்திருக்கிறாங்க, அதுக்கு இதுக்கு என்னப்பா வித்தியாசம் இருக்குது?
ஐயா அப்படி இல்லையா, நம்ம பிறந்தோம் வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் அவ்வளவுதான். ஆனா ஆண்டவர் நமக்காக பிறந்தாரு, சிலுவையில் அறைந்தாரு, ரத்தம் சிந்தினாரு, பாடுகள் பட்டாரு.
ஐயா
ஆ சொல்லுங்க.
அதெல்லாம் கிறிஸ்துமஸ்.
ஐயா பசிக்குதுயா, எதனா கொடுங்கய்யா.
பசிக்குதா?
ஐயா ஐயா உள்ள இருக்கு, ஓரமா போய் நில்லுங்க, போங்க போங்க போங்க, ஓரமா போங்க, ஓரமா போங்க.
இவனுக்கு ரோதனை தாங்க முடியலப்பா. அவனுங்க பிச்சைக்கார தொல்லை தாங்கவே முடியல. ஒரு முறை பேச விடுறாங்களா, கிறிஸ்துமஸ் வார்த்தை சொல்ல விடுறாங்களா, ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஓரமா இருப்பா, அப்புறம் பாக்கணும்ப்பா உன்னை.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, ரொம்ப பேசுறீங்கப்பா. இப்போ கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களே, இயேசு கிறிஸ்து எதுக்காகப்பா இந்த உலகத்தில் பிறந்தாரு? இப்படிப்பட்ட ஜனங்களை கொஞ்ச நேரத்துக்கு முன்னே 2 பேர் வந்தாங்க, அவங்கள இந்த அளவுக்கு நீங்கள் கோவப்படுத்துறீங்களாப்பா? அதுதானப்பா உண்மையான கிறிஸ்துமஸ்ஸு. அது அல்லப்பா உண்மையான கிறிஸ்துமஸ்ஸு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததே இந்த ஏழைகளுக்காகவும் துயரப்பட்ட ஜனங்களுக்காகவும் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களுக்காகவும் விடுதலை கொடுக்கும்படியாகத்தாம்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அப்படிப்பட்ட ஜனங்களை தேடி அவர்களை நம்ம சந்தோஷப்படுத்துறதாம்பா, இதுதான்பா உண்மையான கிறிஸ்துமஸ். இம்மானுவேல், இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தம். அப்போ நம்மோடு கூட இருக்கிறாருன்னு சொன்னாக்கா கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமா இருக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திலே வாசமா இருக்கிறாருன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஜனங்களெல்லாம் பார்த்து அவர்களோடு கூட நாம அன்பாய் இருந்து அவர்களை நேசித்து நமக்குட்ட நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையும் நம்முடைய பொருளாலும் பொருளாதாரத்தாலும் அவர்களை தாங்கி அவர்களை உண்மையான சந்தோஷத்துக்குள்ள கொண்டு வந்து உண்மையான இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறது தாம்பா இயேசு கிறிஸ்து உண்மையா இந்த உலகத்துல பிறந்தாரு. அப்படிப்பட்ட கிறிஸ்துமஸை நீங்க கொண்டாடுங்கப்பா. அது இந்த உலகத்துக்கும் இந்த ஜனங்களுக்கும் அது மிகவும் அருமையா இருக்கும்பா. அதை நீங்க செய்வீங்களாப்பா?
இல்லையா, இத்தனை நாளா இது தெரியாம இருந்தோம் ஐயா.
செய்யற ஐயா.
சாக்லேட் சாப்பிட்றதும் பிரியாணி ஆக்குறதும் துணி போடுறதும் தான் உண்மையான கிறிஸ்மஸ் நினைச்சிட்டு இருந்தோம் ஐயா.
நமக்கு நாமே செய்கிறது ஒரு உண்மையான கிறிஸ்துமஸ் அல்லப்பா. நம்ம துணிந்து எடுத்துக்கிறதும், நம்ம பிரியாணி சாப்பிட்றதும், நம்ம சாக்லேட் சாப்பிட்றதும், நம்ம குடும்பத்தை பற்றியே யோசிக்கிறதும் அது உண்மையான கிறிஸ்துமஸ் அல்லப்பா. இயேசு கிறிஸ்து ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் குஷ்டரோகியை பார்த்து அவர் சொன்னார். அவங்கள கொண்டு பட்டணத்துக்கு புறம்பா ஒதுக்கப்பட்ட அந்த குஷ்டரோகிகளை பார்த்து அவங்கள தொட்டு சுகப்படுத்தி அவங்கள ஆறுதல் படுத்தி அவங்கள ஆசீர்வதிச்சு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுத்த ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நாமும் நம்முடைய கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் இருக்கிறாருன்னு சொன்னாக்கா நாமும் அப்படிப்பட்ட பணியை நாம் மனமுவந்து செய்யணும்ப்பா. அதை நீங்க செய்வீங்களாப்பா?
செய்வோம் ஐயா. இது மேல
ரொம்ப சந்தோஷம்,
சரிங்கண்ணா, எவ்வளோ விளக்கமா சொன்னீங்க, நல்லா புரிய வச்சு சொன்னீங்க.
ரொம்ப சந்தோஷம்பா.
நமக்காக கிறிஸ்மஸ் இல்லை, பிறருக்காக தான் கிறிஸ்மஸ் என்று சொன்னீங்க.
ஆமென்.
இனிமே எல்லாருக்கும் கொடுப்போம் ஐயா, நல்லா புரிய வைக்கிறோம் ஐயா.
Happy Christmas, happy Christmas, happy Christmas.
இதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் நாங்கள் நல்லா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ரொம்ப நன்றி, நன்றி.
பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்டார் புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. பரலோக தேவன் பாரில் பிறந்தார், புகழ உண்டார் புதுமை. உலகில் அவர் பெயர் கேட்டிட இனிமை, உன்னதத்தில் மகிமை. மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார். மகிமை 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 மகிமை. பிறந்தார் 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 பிறந்தார்.